Hi viewers, welcome to namathu illam. இன்றைக்கி நம்ம ஏப்ரல் 28ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை தேய்பிறை பஞ்சமி. ஒவ்வொரு தேய்பிறை பஞ்சமிக்கும் செய்ய வேண்டிய முக்கிய 3 பரிகாரங்கள் வாராகி துணை, பணம், நிம்மதி, சந்தோஷம் அனைத்தும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். இந்த 3 பரிகாரங்கள் ஒவ்வொரு தேய்பிறை பஞ்சமிக்குமே நம்ம சேனலில் கொடுத்துக்கிட்டு தான் இருப்போம். ஏன்னா இது ரொம்ப ரொம்ப அதிசக்தி வாய்ந்த பரிகாரங்கள். எந்த பரிகாரங்களையுமே நம்ம செஞ்சுட்டு அதோடு அந்த பரிகாரத்தை விட்டுருவோம். ஆனால் இந்த 3 பரிகாரத்தையும் நீங்கள் ஒவ்வொரு தேய்பிறை பஞ்சமிக்கும் செஞ்சுக்கிட்டே வாங்க. உங்கள் குடும்பத்தில் நீங்கள் வேறு எதுவுமே செய்ய தேவையில்லை. இந்த 3 பரிகாரமும் அந்த வாராகி அன்னையும் உங்களது தேவைகள் அனைத்தையுமே பூர்த்தி செஞ்சுருவாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏப்ரல் மாதம் 28ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை பஞ்சமி திதி முழுமையாக வருகின்றது. மறுநாள் திங்கக்கிழமை காலையில் 6:08க்கெல்லாம் முடிஞ்சிருது. நீங்கள் ஒன்று ஞாயிற்றுக்கிழமை இரவு பூஜை வந்து செய்யணும். அப்படி இல்லைன்னா அந்த திங்கக்கிழமை காலையில் பிரம்ம முகூர்த்தத்தோடு நீங்கள் வந்து பூஜையை முடிச்சிருங்க. அதுக்கு மேலே பஞ்சமி திதி கிடையாது. இந்த 3 பரிகாரத்தையுமே நீங்கள் ஒவ்வொரு பஞ்சமிக்குமே செஞ்சுக்கிட்டே வந்தால் நிச்சயமாக வாராகி அன்னையின் அருளால் உங்களுக்கு எந்த சிரமமோ பிரச்சனையோ இல்லாமல் வாராகி அன்னை உங்களை காத்தருள்வாள். இப்போ முதல் பரிகாரத்தை பார்த்துடலாம். முதல்ல நம்ம எலுமிச்சப்பழ பரிகாரம் தான் பார்க்க போகிறோம். வாராகி அன்னையின் பாதுகாப்பும் துணையும் உங்கள் குடும்பத்தில் இருப்பதற்கு, உங்கள் குடும்பத்தில் உள்ளவங்களுக்கு கிடைப்பதற்கு இந்த பரிகாரம். இதற்கு வந்து ஒரு நல்ல எலுமிச்சை பழத்தை எடுத்துக்கிறோங்க. ஒரே நிறத்தில் இருக்கணும், கரும்புள்ளி அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது. நல்ல கனியாக எடுத்துக்கொள்ளுங்கள். அந்த எலுமிச்சை பழத்தை உங்கள் கைகளில் வச்சு வாராகி பூஜை செய்யும் பொழுது நீங்கள் வந்து என்ன செய்கிறீங்கன்னா, நல்லா மனமாற வாராகியை பிரார்த்தனை செஞ்சுக்கிறோங்க. மனமாற வேண்டிக்குங்க. எங்கள் வீட்டில் எந்த பிரச்சனையோ, எந்த பண கஷ்டமோ, கடன் பிரச்சனையோ, எதிரி தொல்லையோ, எந்த ஆபத்தும் எங்களுக்கு வரக்கூடாது, தீய சக்திகளின் தொந்தரவு இருக்கக்கூடாது அப்படின்னு வேண்டி கொண்டு நீங்கள் வந்து அதை ஒரு மஞ்சள் நிற துணியில் வச்சு அந்த எலுமிச்சம்பழத்தை முடிச்சாக கட்டி வாராகி பாதத்தில் வச்சுருங்க. வாராகி பூஜை செய்யாதவர்கள் என்ன செய்வது, வாராகி படம் இல்லாதவர்கள் என்ன செய்வது அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஒரு அகல் தீபத்தை இந்த தேய்பிறை பஞ்சமி அப்போ ஏற்றி வச்சுட்டு நீங்கள் வந்து அதை வாராகியாக பாவித்து நீங்கள் இந்த பரிகாரத்தையெல்லாம் தாராளமாக செய்யலாம். ஏன்னா ஒரு தீபம் ஏற்றி வாராகின்னு சொன்னாலே அந்த தீபத்தில் வந்து வாராகி அன்னை அமர்ந்து விடுவாள். அதனால் நீங்கள் அதுக்கெல்லாம் ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். இப்போது இந்த எலுமிச்சை பழத்தை அந்த தீபத்துக்கு அருகில் ஒரு கொஞ்ச நேரம் வச்சுருங்க. ஒரு அரை மணி நேரமோ ஒரு மணி நேரமோ வச்சுட்டு அப்புறமா அதை எடுத்து உங்கள் வீட்டில் உள்ள நிலைவாசல், அந்த தலைவாசல்னு சொல்லுவோம், அந்த நிலைவாசலை இந்த எலுமிச்சை பழத்தை கட்டிருங்க. போன மாதம் ஏற்கனவே நம்ம சேனலை பார்த்து செஞ்சுருந்தீங்க அப்படின்னா அதை காலையிலே எடுத்து ஒரு கால்படாத இடத்துல போட்டுட்டு நீங்கள் மறுபடியுமே இதே மாதிரி நீங்கள் வந்து செஞ்சு கட்டிடலாம். ஏற்கனவே பண்ணவங்களுக்கே தெரியும் அது எவ்வளோ சக்தி வாய்ந்தது அப்படின்னு. இந்த மாதிரி செய்வதன் மூலம் உங்கள் வீட்டுக்கு எந்த விதமான ஒரு பிரச்சனையோ ஒரு கஷ்டமோ உங்களுக்கு வராமல் வாராகியின் துணையும் பாதுகாப்பும் நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும்.
வாராகி எண்ணெய் உங்கள் நிலைவாசலில் அமர்ந்து உங்களுக்கு வந்து துணை புரிவாள். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கல்லுப்பு பரிகாரம். இந்த கல்லுப்பு அப்படின்றது ரொம்ப ரொம்ப மகத்துவம் வாய்ந்தது. எதை நினச்சி நீங்கள் இந்த கல்லுப்பை வந்து செய்கிறீங்களோ அதை உங்களுக்கு அப்படியே வந்து நடத்தி கொடுக்கக்கூடியது. இந்த கல்லுப்பை நீங்கள் என்ன செய்கிறீங்க அப்படின்னா, நம்ம சொன்ன மாதிரி இந்த ஒரு கைப்பிடி கல்லுப்பை எடுத்து நம்ம கையில் வச்சுட்டு வாராகி முன்பாக நம்ம அந்த அந்த பரிகாரத்தில் சொன்ன மாதிரியே அந்த தீபத்தின் முன்பாக நீங்கள் வந்து உள்ளங்கையில் மூடி வச்சுக்கிட்டு நீங்கள் வேண்டுங்க மனசார. உங்கள் வீட்டில் யாருக்காவது உடல்நிலை சரியில்லாமல் போகுது, யாராவது ஒருத்தவங்க வந்து ரொம்ப ஒரு மாதிரி சோம்பேறியாக இருக்காங்க, வீடே ஒரு மாதிரி களையிலேருந்து இருக்குது, துஷ்ட சக்திகளின் நடமாட்டம் இருக்குது, இப்படிலாம் இருக்கிறவங்க வீட்டில் இதை செய்யுங்க. நிச்சயமாக அதெல்லாம் வந்து வாராகி எண்ணெயின் அருளால் காணாமல் போய்விடும். அந்த மாதிரிலாம் நீங்கள் வேண்டிக்கிட்டு உங்களுக்கு என்ன இந்த மாதிரிலாம் பிரச்சனை இருக்குது, உங்கள் வீட்டில் பிரச்சனையா, உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு பிரச்சனையா, இதை சொல்லி வேண்டி கொண்டு ஒரு கிளாஸ் தண்ணீர் நல்லா கண்ணாடி டம்ளரில் ஒரு முக்கால் பாகத்திற்கு சுத்தமான தண்ணீர் போட்டு அந்த தண்ணீரில் இந்த கல் உப்பை வந்து நீங்கள் வந்து போட்டுருங்க. அதை வந்து வாராகி முன்பாக கொஞ்சம் நேரம் வச்சுருங்க, அல்லது அந்த தீபத்தின் முன்பாக கொஞ்சம் நேரம் வச்சுட்டு நீங்கள் சாப்பிட்டுட்டு தூங்க போவீங்க பார்த்தீங்களா. தூங்கும்போது அதை எடுத்துகிட்டு போய் நீங்கள் எங்கே தூங்குறீங்களோ, ஹாலோ அல்லது பெட்ரூமோ எங்கே தூங்குறீங்களோ அங்கே ஒரு மூலையில் யாரு காலும் பற்றாமல் யாரும் தட்டி விட்டுறாமல் கொண்டு போய் வச்சுருங்க. இரவு முழுவதும் நீங்கள் தூங்கி எந்திரிக்கிற வரைக்கும் அந்த டம்ளர் உப்பு நீர் கலந்த அந்த டம்ளர் வந்து அந்த இடத்துல இருக்கட்டும். காலையில் எழுந்ததும் முதல் வேலையாக அந்த தண்ணீரை எடுத்துகிட்டு போய் உங்கள் தலைவாசல் வழியாக வந்து வெளியில் ஏதாவது ஒரு இடத்துல கொட்டிருங்க. ஓரமாக ஊற்றி விட்டுட்டு திரும்பி பார்க்காம நீங்கள் வந்து வந்துருங்க. நிச்சயமாக இது வந்து உங்களுக்கு உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அந்த அமானுஷ்யங்கள், கெட்ட சக்திகள், நெகட்டிவ் அனைத்தையுமே நீக்கிவிடும். இதை தொடர்ந்து ஒவ்வொரு தேய்பிறை பஞ்சமிக்கும் வாராகி அன்னையை மனமாற வேண்டி நீங்கள் வச்சுட்டே வாங்க. அது வந்து உங்கள் வீட்டில் பல நல்ல மாற்றங்களை ஏற்படுத்தும். எந்த விதமான அந்த தீய சக்திகளோ அல்லது உங்களை ஏதாவது பாதிச்சிருந்தா கூட அதை உங்களிடமிருந்து கண்டிப்பாக விரட்டி அடித்த விடக்கூடிய ஒரு அற்புதமான பரிகாரம். அடுத்த பரிகாரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பண தேவையை பூர்த்தி செய்யக்கூடிய பரிகாரம். பண தேவை யாருக்கு தான் இருக்காது, கஷ்ட நஷ்டம் யாருக்கு தான் இருக்காது. அவங்களாம் வந்து நிச்சயமாக வாராகி அன்னையை வேண்டிக் கொண்டு பிரியாணி இலையில் உங்களுக்கு அப்போதைக்கு தேவைப்படக்கூடிய பணம், ஒரு அவசரமாக எனக்கு இந்த பணம் தேவைப்படுது, இந்த இருந்தால் என்னோடய பிரச்சனையை நான் வந்து சரி பண்ணிடுவேன், எனக்கு நிம்மதியே இல்லை அதனால் அப்படின்ற மாதிரி ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கும் உங்களுக்கு, அதுக்கு உண்டான பணத்தை இதை நீங்கள் வந்து எடுத்த உடனே அப்படியே எனக்கு 50 லட்சம் வேணும், 1 கோடி வேணும்லாம் எழுதக்கூடாது. ஏன்னா நீங்கள் மாதம் மாதம் செய்ய போகிறீங்க. அதனால் அப்போ வந்து உங்களுக்கு என்ன தேவைப்படுது அதை தான் வந்து இதில் நேர்மையாக எழுதுங்க. நிச்சயம் வாராகி உங்களுக்கு கொடுப்பாள். இப்போது 1 லட்சம் அப்படின்னு போட்டுட்டு ஒரு அதிர்ஷ்ட எண்ணையும் அதில் வந்து நீங்கள் போட்டுருங்க.
அதுக்கப்புறமா வாராகி வஜ்ரகோஷம் அந்த மாதிரியும் நீங்கள் வந்து எழுதுங்க. இந்த மாதிரி எழுதிட்டு அந்த பிரியாணி இலையை வந்து வாராகி பாதத்தில் வச்சுருங்க, அல்லது அந்த தீபத்தின் முன்பாக வச்சுருங்க. இது வந்து அங்கேயே இருக்கட்டும், ஒன்றும் தவறு கிடையாது. வேறு எதுவுமே அதை வந்து நீங்கள் செய்ய வேணாம். இது வந்து நீங்கள் அடுத்த தேய்பிறை பஞ்சமிக்குள்ளே கண்டிப்பாக உங்களுக்கு அந்த தொகை வந்து வாராகி அன்னையின் அருளால் கிடைத்துவிடும். அப்புறமா அடுத்த தேய்பிறை பஞ்சமிக்கு நீங்கள் இந்த எழுதி வச்ச பிரியாணி இலையை எரித்து விட்டு நீங்கள் புதிதாக அப்போ அந்த மாதத்துக்கு என்ன தேவையோ அந்த தொகையை எழுதி நீங்கள் வாராகி பாதத்தில் வச்சுருங்க. இதுதான் வந்து இதனுடைய முறை. இந்த பரிகாரத்தை தொடர்ந்து நம்பிக்கையோடு ஒவ்வொரு தேய்பிறை பஞ்சமிக்குமே வாராகி அன்னையை வழிபாடு செஞ்சு மனமாற உருகி வேண்டி நீங்கள் வந்து இதை செய்யுங்க. நிச்சயமாக உங்கள் பிரச்சனையை சரி செய்வாள் வாராகி அன்னை. உங்களுக்கு எவ்வளோ பணம் வேணும், எந்த பிரச்சனையை சரி செய்யணும் அப்படின்றத வந்து நீங்கள் தெளிவாக முடிவு எடுத்துட்டு நீங்கள் வந்து வாராகி அன்னைகிட்ட கேளுங்க. ஒரே அடியாக நம்ம கேட்டு நம்ம வந்து டெஸ்ட்டு பண்ணுவோம் அப்படின்லாம் இதை வந்து செய்யாதீங்க. இது ரொம்ப ரொம்ப ஒரு சக்தி வாய்ந்த ஒரு வழிபாடு. அதனால் நீங்கள் விளையாட்டாக எடுத்துக்கொள்ளாமல் உங்கள் தலை போகிற பிரச்சனைக்கு என்ன தொகை வேண்டுமோ அதை எழுதி தாராளமாக வாராகி அன்னையின் முன்பு வையுங்கள். நிச்சயமாக வாராகி அன்னை அந்த பணத்தை வந்து உங்களிடம் எந்த வழியிலேயாவது யார் மூலமாவது கொண்டு வந்து சேர்ப்பாள். இது எல்லாமே வந்து உங்கள் வீட்டுக்கு தேவையான பரிகாரங்கள் தான், தேவையான அந்த விஷயங்கள் தான். அதனால் இந்த மூன்றுமே ரொம்ப ரொம்ப எளிமையான பரிகாரங்கள். இதை எப்போதுமே நம்ம சேனலில் ஒவ்வொரு தேய்பிறை பஞ்சமிக்குமே நம்ம வந்து போட்டுக்கிட்டு தான் இருப்போம். ஏன்னா நிறைய பேர் மறந்துடுவாங்க அப்படின்ற மாதிரி. அதனால் மறக்காமல் இதை மூன்று பரிகாரத்தையும் செய்யுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.